வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். நேற்று கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு யார் வர போறான்னு தெரியுமா? அந்த மூணு பேர் வேற யாரும் இல்ல, சந்திரகலா, ஈஸ்வரி அண்ட் அக்ஷால். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு சிறப்பு விருந்தினராக வரணும்னா பண்ண வேண்டியது என்ன? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்குள்ள வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ரெட் ஆட்டினா தட்டி விடுங்க நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல. நம்ம கிராமத்து காதலை பத்தி கருத்துக்களும் நீங்க ஷேர் பண்ணலாம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம்.
லதா, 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 ஏ லதா.
ஏங்க வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா? ஐயோ மன்னிச்சிருங்கங்க, நீங்க வருவீங்க வருவீங்கன்னு பார்த்துட்டு செத்த கண்ணை சந்துட்டேங்க. வாங்குங்க, சாப்பிடுங்கங்க.
ஏ லதா, தூக்கம் வந்தா உள்ள போய் படுக்க வேண்டியதானே, எதுக்கு உட்காந்துக்கிட்டே தூங்குற?
இல்லைங்க, நீங்க காலையில போனது ஆளே காணோமா, அதான் வருவீங்க வருவீங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச சின்ன வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு வச்சிருக்கேங்க, சாப்பிடுங்கங்க.
அது சரி, நீ சாப்பிட்டியா?
அதுவாங்க, நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க. இந்தாங்க. நீங்க இப்போ வருவீங்க அப்போ வருவீங்கன்னு சூடாக சமைச்சு வச்சேன், ஆனால் ஆறி போச்சுங்க. சாப்பிடுங்கங்க, பசியோட இருப்பீங்க. காலையிலேருந்து ஒழுங்கா சரியா சாப்பிடல, எல்லாம் இந்த கூறுக்கட்டை என்னால தான்.
லதா, என்ன மன்னிச்சிருடி.
ஐயோ ஏங்க இப்ப கண்ணு கலங்குறீங்க? ஐயோ கண்ணு ஏங்க கலங்குறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
இல்ல லதா, கல்யாணம் ஆகி இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட உன்னை கை நீட்டினது இல்ல. ஆனா இன்னைக்கு நீட்டிட்டேன். எனக்கே என்ன நினைச்சா ரொம்ப சங்கடமா இருக்கு.
அட என்னங்க, புருஷன் பொண்டாட்டிலாம் சண்டை வருது சகஜம் தானே, அதுக்கு ஏங்க கண்ணெல்லாம் கலங்குறீங்க? இருந்தாலும் தப்பு என் மேல தானே, அதனால தானே நீங்க கோவப்பட்டீங்க.
இல்லடி, எவ்வளவு பெரிய சண்டை வந்தாலும் பொம்பளைய கை நீட்டுறது ஆம்பளைத்தனம் கிடையாதுடி, சரியா? அது எனக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு என்னையே மீறி நான் உன்னை அடிச்சிட்டேன்டி. என்ன மன்னிச்சிரு லதா, என்னைக்குமே இப்படி நான் பண்ணக்கூடாதுன்னு நான் வாழ்றவன். ஆனா இன்னைக்கு பண்ணிட்டேன் என்னையே அறியாம.
அட ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? முதல்ல கண்ணை திறங்க. பிள்ளைங்க எல்லாம் பார்த்தா கஷ்டப்படுங்க, கண்ணெல்லாம் கலங்க கூடாது. நீங்க நானும் ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே பண்ணியிருக்கணும். உங்கள்கிட்ட மறைச்சது ஏன் தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க நீங்க முதல்ல.
இல்ல லதா, நீ என்ன இருந்தாலும் நம்ம பொண்ணுக்காக தானே பண்ண. என்கிட்ட சொல்ல பயந்துகிட்டு சொல்லாம விட்டுட்ட. அதுக்கு நான் இப்படி கோவப்பட்டிருக்க கூடாதுடி.
அட என்னங்க, என்கிட்ட தானே கோவப்பட்டீங்க, வேற யார்கிட்ட கோவப்பட்டீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, முதல்ல கண்ணை தொடச்சிட்டு சாப்பிடுங்க.
நீயும் கண்டிப்பா சாப்பிட்டுருக்க மாட்ட, நீயும் சாப்பிடு.
அட நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடு.
அட போங்கங்க, யாராவது பாத்திர போறாங்க, பிள்ளைங்களாம் தூங்குதுங்க, அத்தை வேற உள்ள இருக்காங்க. சும்மா இருங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேங்க.
அது என்னடி, புருஷங்காரங்களுக்கு பொண்டாட்டி அடிக்க உரிமை இருக்கு, ஆனா சாப்பாடு ஊட்டி விட உரிமை இல்லையா? அதெல்லாம் யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க. நீ சாப்பிடு. இந்தா ஆ காட்டு.
சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க.
லதா, உண்மையுமே சாப்பாடு சூப்பரா செஞ்சிருக்கடி.
உங்களை பத்தி எனக்கு தெரியாதாங்க? சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செஞ்சிருக்கேன், சாப்பிடுங்க நல்லா. ஏங்க அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணுங்க.
சொல்லு லதா, என்ன விஷயம்?
ஏங்க உங்ககிட்ட மறைச்சு தான் இந்த வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சுட்டேன். நானே இப்போ திருப்பி தரணும்னு நினைக்கிறேங்க. அதான் ஏதாவது வேலை செய்யலான்னு இருக்கேங்க.
ஏண்டி நீ ஏண்டி கஷ்டப்படணும்? நான் இருக்கேன்டி, நான் திருப்பிக்கிறேன்டி, நீ கவலைப்படாதடி.
ஏங்க நீங்க ஒத்த மனுஷனா இருந்துட்டு இந்த குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களையும் வளர்த்துக்கிட்டு எப்படிங்க நீங்க கடன் அடைக்க முடியும்?
அடியே லதா, எனக்கு வயசாகுச்சே தவிர என் உடம்புல தெம்பு இருக்குடி, நான் காப்பாத்துவேன்டி என் குடும்பத்தை.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன இருந்தாலும் கடன் ஐம்பதனாயிரம்ல, வீடு போயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதான் ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம சந்திரகலா இருக்கால, அவ சொன்னா நம்ம ஏரியால இட்லி கடையே இல்லைன்னு, அதான் இட்லி கடை போடலான்னு.
இட்லி கடையாடி? எங்க போட போற என்ன?
ஆமாங்க, நம்ம வீட்டு வாசல்லே போடலான்னு சொன்னா. அதான் இந்த தெருவில் இருக்கவங்களாம் இட்லி வாங்குவாங்களாம், எந்த கடையும் இல்லைல்ல, அதான் அதை போட்டால் கொஞ்சம் லாபம் கிடைக்கும், அதை வச்சு ஏதாவது மாசம் மாசம் கடன் அடைக்கலாங்களே.
லதா, ஏற்கனவே உனக்கு வீட்டு வேலை நிறைய இருக்கு, அது இல்லாம ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்க, இதுல எப்படி நீ கஷ்டப்பட்டு போடுவ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டு வாசல் தானே, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேங்க. அதான் உங்கள்கிட்ட சொல்லலான்னு. என்ன சொல்றீங்கங்க?
உனக்கு சந்தோஷம்னா நீ செய்டி, கஷ்டப்பட்டு ஒண்ணும் செய்யாத. கடனை அடைக்கவும் எனக்கு தெம்பு இருக்கு, நான் அடைச்சுக்கிறேன்.
சரிங்க, அப்போ நாளைக்கு அதுக்கான ஏற்பாடு பார்க்குறேன்.
சரி லதா, இந்தா சாப்பிடா.
போதும் போதுங்க, நீங்க சாப்பிடுங்க.
அடியே சாப்பிடுறி, சண்டைக்கு அப்புறம் பொண்டாட்டிக்கிட்ட சமாதானம் ஆகுறதுல எவ்வளவு சந்தோஷமா இருக்குது.
ஆ, அதுக்கும் டெய்லி சண்டை போடாதீங்க சொல்லிட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொன்ன மாதிரி நான் தயாராயிட்டேன் என்னோட ஹனிமூனுக்கு போக. இன்னும் டூ த்ரீ டேஸ்க்கு உங்களுக்கு ரீல்ஸா வரும். நான் போற இடம்லாம் உங்களுக்கு சுத்தி காட்ட போறேன். என்னோட ஹனிமூன் ட்ரிப்ல நீங்களும் இருக்க போறீங்க. இதோ கூல் சுரேஷும் வந்துட்டாரு, நம்ம கிளம்ப வேண்டியதான். எங்க ஹனிமூனுக்கு கிளம்பலாமா? ஏங்க நான் தயாரா இருக்கேன், நம்ம போலாமா?
அடியே ரீட்டா, என்னடி திடு திடுப்புன்னு கிளம்பிட்ட?
எங்க நேத்து நைட்டு பேசுனதெல்லாம் மறந்துருச்சா? நம்ம அன்னைக்கு ஹனிமூன் போக போறோங்க.
அது சரிடி, வீட்டுல எதுவும் சொல்லல, எதுவும் பண்ணல, ட்ரெயின் டிக்கெட் போடல, ஒண்ணுமே பண்ணலையே.
அதெல்லாம் ரீட்டா ரெடி பண்ணிட்டேன். ட்ரெயின் டிக்கெட்லாம் போட்டாச்சு. நம்ம போக வேண்டியதா இனிமே.
அது சரி, வீட்டுல சொல்லிட்டியா அம்மா கிட்டலாம்?
அத்தை தானே, நம்மள ஹனிமூன் அனுப்புறதுல அவங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். கண்டிப்பா நமக்கு ஒத்துக்குவாங்க. வாங்க சொல்லிட்டு அப்படியே கிளம்பலாம்.
சரி, தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா?
எல்லாம் ரெடியா பேக்ல இருக்குங்க. நம்ம போறோம், ஹனிமூனை செலிப்ரேட் பண்றோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ரீல்ஸ் போடுறோம். சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு.
இவ ஒருத்தி ரீல்ஸ் போறேன் ரீல்ஸ் போறேன்னு ஹனிமூன் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டா. சரி வா போவோம்.
யோ மாமோய், நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல? எதுவும் வளரி கிளறி வச்ச அப்புறம் இருக்கு உனக்கு.
அடி மொட்டச்சி, இதெல்லாம் ரொம்ப தப்புடி, இப்படிலாம் பண்ணாதடி.
எல்லாம் எனக்கு தெரியும். நீ செத்த நான் சொன்ன மாதிரி நடிச்சா போதும், சரியா? அமைதியா இரு.
அத்தை அத்தை.
யோ யோ, அந்த நெட்ட கொக்கு வராயா? நான் படுத்துக்கிறேன். நவுரு நவுரு.
ஏ மொட்டச்சி, சொன்னா கேளுடி.
எனக்கு எல்லாம் தெரியும், செத்த வாயை மூடிட்டு நகரு.
அத்தை அத்தை.
என்னடி மருமகளே?
மாமா, அத்தைக்கு என்னாச்சு மாமா?
அதுவாமா, அது வந்து அது வந்து அது வந்து
யோ சொல்லி தொலையா.
குளிர்ச்சுரமா.
என்ன சொல்றீங்க மாமா? அத்தைக்கு குளிர் ஜுரமா? நேத்து நல்லா தானே இருந்தாங்க நைட்டு.
அடியே மருமகளே, நைட்டு நல்லா இருந்தா காலையில ஜுரம் வராதாடி. நானே நடுங்கிக்கிட்டு இருக்கேன். ஐயோ
ரீட்டா நேரமாச்சே, இன்னும் கிளம்பலையே. ஆமா, அம்மா ஏன் படுத்திருக்காங்க? என்னாச்சுப்பா?
மவனே வந்துட்டியாடா? ஐயோ உங்க தாத்தா பாட்டிலாம் என்ன கூப்பிடுறாங்கடா, மேல வா மேல வான்னு.
அடி பாவி மொட்டச்சி, நடிக்கிறதுக்கும் ஒரு அளவு வேணாமாடி, எம்பிட்டு நடிக்கிறா பாரு.
அம்மா என்னம்மா சொல்ற, என்னாச்சுமா? அப்பா என்னாச்சு?
சுரேஷ், அத்தைக்கு குளிர் ஜுரமா?
என்னது குளிர் ஜுரமா? வெளியே வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது, அம்மாக்கு எப்படி குளிர் ஜுரம் வந்துச்சு?
ஐயோ இவன் ஒருத்தனே போதுமே. டேய் மவனே, நீயும் உன் பொண்டாட்டி சேர்ந்துட்டு என்ன கிண்டல் பண்றீங்களா? அவ என்னமோ நான் நல்லா இருக்கேன்னு சொல்றா, நீ என்னமோ எப்படி இருந்துச்சுன்னு கேக்குற. ஜுரம் சொல்லிட்டாடா வரும், வீட்டு அட்ரஸை கேட்டு திடீர்னு வந்துச்சுப்பா. ஐயோ அம்மா உன்னை விட்டு போய் சேர்ந்துருவேன் போல.
அம்மா ஏம்மா இப்படிலாம் பேசுற, என்ன ஆச்சு? அப்பா என்னதான்ப்பா ஆச்சு அம்மாக்கு?
டேய் மவனே, என்னன்னு தெரியலடா, காலையில இருந்து உங்க அம்மா நடுங்கிட்டு இருக்காடா, ஒரு வேலையும் செய்ய முடியலங்கிறாடா, எந்திரிக்கவே முடியலங்கிறா.
என்னம்மா திடீர்னு? சரி வாங்க ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
ஐயோ ஆஸ்பத்திரிக்கு போனா நம்ம புட்டெல்லாம் வெளியே வந்துருமே. டேய் மவனே அதெல்லாம் வேணாம்டா, நீங்க எங்கேயோ சந்தோஷமா கிளம்பிட்டீங்க போல, பார்த்தாவே தெரியுது. நீங்க போங்கடா, அம்மா உயிரோட இருந்தா உனக்கு ஃபோன் பண்றேன்.
அத்தைக்கு உண்மையாலுமே காய்ச்சலா இல்ல ஆக்டிங்க போடுதா?
மருமகளே நீ கிளம்புடி, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன் என்ன.
ஆமா சுரேஷ், நீங்க எங்கேயோ வெளியே கிளம்பிட்டீங்க போல, நீங்க கிளம்புங்கப்பா, நான் பாத்துக்கிறேன் அம்மாவை.
ஐயோ இந்த ஆள் வேற, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா இந்த ஆள் உண்மையாலுமே சொல்றாரே, நம்ம காரியத்தை கெடுத்துருவார் போலயே. வயசான காலத்துல அம்மா இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, நீங்க போய் சந்தோஷமா இருங்க.
அம்மா உங்களை விட்டு எனக்கு என்ன சந்தோஷம்? ரீட்டா நம்ம இன்னொரு நாள் போலாம், நீ அம்மா கூட இருந்து கவனிச்சுக்கோ.
சுரேஷ், நான் ட்ரெயின் டிக்கெட்லாம் போட்டேன் சுரேஷ்.
கேன்சல் பண்ணு ரீட்டா, நமக்கு அம்மா தான் முக்கியம். பாவம் அவங்களே நடுங்கிட்டு இருக்காங்க, நம்ம போயிட்டா யார் பாத்துக்குவா?
ஏன்பா சுரேஷ், அதான் மருமக சொல்லுதுல, ட்ரெயின் டிக்கெட் எல்லாம் போட்டுச்சு, நீ போயிட்டு வாப்பா, நான் பாத்துக்கிறேன்.
யோ சொட்ட, யோ மாமா, ஆமா ஆமா அவர் சொல்றது சரிதான், நீங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அம்மாவுக்கு சரியாயிட்டும், அப்புறம் நாங்க போய்க்கிறோம். ரீட்டா நீ கூட இருந்து பாத்துக்கோ, ஏதாவது முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு உடனே போயிடலாம்.
சரி சுரேஷ்.
சரி அப்ப நான் வெளியே போயிட்டு வரேன்.
ஐயோ முடியலையே.
அத்தை நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சரியாயிடும். நான் போய் கஞ்சி வச்சு எடுத்துட்டு வரேன்.
சரிடி மருமகளே. ஏண்டி நெட்ட கொக்கு, தேன் நிலவா போற தேன் நிலவு இப்ப எப்படி போறேன்னு நானும் பாக்குறேன்டி.
என் பொண்ணுண்டு சின்ன சிறுசுங்க பாவுண்டி, ஏன்டி இப்படி பண்ற?
யோ சும்மா இருயா, அவளே ஒரு அனாதை, அவளுக்கு தேன் நிலவு கேக்குதா? தேன் நிலவு சும்மா இரு நீனு, அவ கஞ்சி கொண்டு வருவா, அதை நீ குடி, எனக்கு போய் பிரியாணி வாங்கிட்டு வா நீ.
ஏய் அக்ஷால், இதுதான் தாத்து பாலமாடி. ஏய் யாருமே இல்லடி, வாடி போயிடலாம்.
ஏய் சும்மா இரு இசை. பாத்தியா தண்ணி மட்டும்தான் ஓடுது. அப்ப நம்மள்ட்ட போய் சொல்லியிருக்காங்க தானே, அங்க பார் தண்ணி எம்புட்டு அழகா ஓடுதுன்னு.
ஏய் அக்ஷால், இங்க யாருமே இல்லடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, வாடி திரும்ப போயிடலாம்.
ஏய் இசை இசை இம்புட்டு தூரம் வந்தாச்சுடி, தண்ணியில கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு போலாம் இசை, ப்ளீஸ் டி.
ஏ போடி, முடியவே முடியாது, அவ்வளவுதான். எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்ன கொன்னே போட்டுருவாங்க. நீ பார்த்த உடனே வரேன் தானே சொன்ன, வா போலாம்.
ஏய் இசை ப்ளீஸ் டி. சரி நீ இங்கே இரு, நான் கீழே போய் இறங்கி தண்ணியில விளையாடுறேன், நீ இங்கே இருக்கியா?
ஏய் அக்ஷால் வேணாண்டி, சொன்னா கேளுடி, இங்க யாருமே இல்லடி.
அப்ப நான் உன் ஃப்ரெண்ட் இல்லையா இசை? நீ வேணா போ, நான் விளையாடிட்டு வரேன்.
ஐயோ ஏன்டி சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்ற? சரி நீ இறங்கி போய் விளையாடு, நான் இங்க நிக்கிறேன். ஏய் அக்ஷால், சவுண்ட்லாம் கேக்குதுடி.
ஏய் அது காத்து சத்தம்டி, நீ இங்கே இரு. ஏய் இசை சூப்பரா இருக்குடி, தண்ணி ஜில்லுன்னு இருக்குடி, வாடி.
ஐயோ நான் வரல அக்ஷால், நீ விளையாண்டுட்டு வா.
பொடி லூசு, செம்மையா இருக்கு, ஜில்லுன்னு இருக்கு.
ஏய் அக்ஷால் பயமா இருக்குடி, காத்து வேற ரொம்ப அடிக்குதுடி, சொன்னா கேளுடி, வந்துருடி.
ஏய் கொஞ்ச நேரம் இருடி.
ஏய் ஏதோ சவுண்ட் விடுதுடி.
ஏ அது ஆண்ட எதுவும் கத்தும், நீ வா விளையாட.
ஐயோ நமக்கு இங்க நிக்க பயமா இருக்கு, பேசாம கீழே இறங்கிடலாம் அக்ஷால் கூட. ஏய் அக்ஷால் இருடி, நானும் வரேன்.
சரி வா வா, சீக்கிரம் வா. பாத்து வா பாத்து வா. பாத்தியா தண்ணி எவ்வளவு நல்லா இருக்குல்ல ஜில்லுன்னு?
ஆமாண்டி, ஆனா இங்க எதுவுமே இல்லையே, அப்புறம் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க?
சும்மா சொல்றாங்கடி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, விளையாடலாம்.
ஏ தண்ணி மேல ஊத்தாதடி. யக்ஷல் பாத்தியா, ஏதோ சவுண்ட் கேக்குது.
ஒண்ணும் இல்ல இசை, நீ விளையாடு.
ஏ அக்ஷல், இது என்னடி எலும்பு மாதிரி இருக்கு?
ஏய் இசை, கீழ போடு, இத கீழ போடு.
ஏய் என்னடி இது எலும்பு? யாரோட எலும்பா இருக்கும்? ஐயோ, இங்க யாரோ செத்து போயிட்டாங்களோ?
ஏய் இசை, நான் எதுவும் கொண்டு வந்து போட்டுக்கொண்டி, விடு, கீழ போட்டில விடு.
இல்ல அக்ஷல், எனக்கு என்னமோ பயமா இருக்குடே, வாடி.
ஏய் இருடி, கொஞ்ச நேரம் போயிடலாம்டி.
அக்ஷல்!
ஐயோ, இசைக்கு என்ன ஆயிடுச்சு? இது என்னது மண்டை ஓடு மாதிரி? இசை, இசை எந்திரடி, பயமா இருக்குடி, எந்திரடி போயிடலாம். ஐயோ, காத்து வேற பலமா அடிக்குது, இவ வேற எந்திரிக்க மாட்டாளே. இசை, எந்திரி இசை. அப்பவே இசை சொன்னா, நான் தான் கேட்கல. ஐயோ, இது வேற மண்டை ஓடலாம் கிடக்குது. யாராவது காப்பாத்துங்களே.
வர வர கொட்டை பாக்கே சரியில்லை, என்ன பாக்கு செய்யறாங்களோ. ம், அந்த காலத்துல எல்லாம் ஒரு பாக்கு போட்டாவே அம்புட்டு நேரம் நிக்கும். இப்ப எங்க பாக்கு மாதிரியா இருக்கு, எல்லாம் சாயம்.
லதாக்கா, லதாக்கா.
அட யாரே, வாடி சந்திரகலா, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் அத்தா, நீங்க எப்படி இருக்கீங்க?
இருக்கேன்டி அந்த கடவுள் புண்ணியத்துல. சொல்லு என்ன விஷயம்?
லதாக்கா இல்லையா அத்தா?
இருக்கா இருக்கா, கூப்பிடுறேன். லதா.
அட வாடி சந்திரகலா, வா வா. என்னக்கா நான் சொன்னதை பத்தி யோசிச்சீங்களா? அதை கேட்டுட்டு போலாம் தான் வந்தேன்.
என்னடி மொட்டையும் புரியாம வாழும் புரியாம சொல்ற? என்னத்த சொன்ன அவள்கிட்ட?
அதான் இந்த இட்லி கடை ஆரம்பிக்கிறத பத்தி சொன்னால அதான் கேக்குறா. என் வீட்டுக்கார்ட்ட பேசினேன்டி, அவர் சரின்னு சொல்லிட்டாரு. அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் என்ன ஆரம்பிச்சிட வேண்டிதான்.
அடியே சந்திரா, கடை ஆரம்பிக்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லடி. பொட்டி கடையா இருந்தாலும் பார்த்து ஆரம்பிக்கணும். நஷ்டம் லாபம் எல்லாம் கலந்து வரும். இட்லி சுட்டா மட்டும் போகாது, வியாபாரம் ஆகணும், புரியுதா?
என்ன அத்தா இப்படி சொல்லிவிட்டீங்க? நம்ம லதாக்கா கைப்பக்குவம் அந்த ஊருக்கே தெரியல. லதாக்கா இட்லி சுட்டா மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும், சாம்பார் வச்சா தெருவே மணக்கும், வாங்காம யார் இருக்க முடியும்?
அடியே சந்திரகலா, இது ஒரு நாள் கூத்து இல்லடி. டெய்லி வாங்கணும், டெய்லி வியாபாரம் போகணும். வியாபாரம் ஆகலைன்னா இட்லி நட்டம், சாம்பார் சட்னிலாம் நட்டம். எத்தனை பேர் வராங்கன்னு பார்த்து பார்த்து சமைக்கணும்டி.
அத்தை அதெல்லாம் பார்த்துக்கலாம், நம்ம வீட்டு வாசல்ல தான் கடை போட போறோம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. தேவை உள்ளதை செஞ்சுக்கலாம், அப்புறம் என்ன?
சரி சரி, என்னமோ ஆரம்பிக்கணும்னு முடிவு எடுத்துட்ட. நான் குறுக்க எதுக்கு? பண்ணு பண்ணு, நல்லபடியா பண்ணா சரிதான்.
சந்திரா, பாத்திர பண்டெல்லாம் என்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கயேன். இட்லி கொப்பரை மட்டும் தான் வாங்குற மாதிரி இருக்கும் பெருசா.
தள்ளு வண்டி கடை தாண்டி எங்க செய்யறதுன்னு தெரியல. கடை ஒண்ணு வாங்கணும்ல தள்ளு வண்டி போட. அட ஆமாக்கா, அதை பத்தி நானும் சொல்லான்னு வந்தேன். ஈஸ்வரி இருக்கால நம்ம ஈஸ்வரி, அவ தான் தள்ளு வண்டி கடை முன்னாடி வச்சிருந்தா, இப்ப போடுறது இல்ல, அந்த வண்டி சும்மா தான் இருக்கு. வாங்க சரி விலைக்கு கேட்டு பாப்போம். ஆமா, ஈஸ்வரி முன்ன பஜ்ஜி கடை வச்சிருந்தாலே அந்த கடை வண்டியா சொல்ற? அட ஆமா லதாக்கா, இப்பதான் ஈஸ்வரி பஜ்ஜி கடை போடுறது இல்லல, அந்த வண்டி சும்மா தான் இருக்கு. புதுசா வாங்கினா கூட அதிகமா வரும். அவள்கிட்ட சொல்லி கம்மியா கேட்போம். அதுவும் சரிதாண்டி. சரி வா, இப்போ உடனே போய் கேட்போம். அத்தை நான் போயிட்டு வந்துடுறேன். சரி லதா, சீக்கிரம் போயிட்டு வா, நல்லபடியா நடக்கட்டும். அது சரி, ஈஸ்வரி தருவாளாடி? முன்பணம் கொஞ்சம் தாண்டி கொடுக்க முடியும், முழுசா இப்ப கொடுக்க முடியாதே. அதெல்லாம் ஈஸ்வரிட்ட பேசிக்கலாம், தெரிஞ்சவ தானே. வாங்க போவோம் சட்டுன்னு. சரிடி சந்திரா, வா போவோம். சந்திரகலா, ஈஸ்வரி மட்டும் அந்த கடையை கொடுத்துட்டானா போதும்டி, நாளைக்கே ஆரம்பிச்சிடலாம். ஆமா லதாக்கா, நாளைக்கு நல்ல நாள் தான், ஆரம்பிச்சிடலாம் விடுங்க. அக்கா ஆயுசு நூறு இந்த ஈஸ்வரியே வரால. அட வா ஈஸ்வரி. என்ன லதாக்கா? ஈஸ்வரி, உன்னை பார்க்க தான் நானும் லதாக்கா வந்துட்டு இருந்தோம், நீ ஏன் எதிர்த்தாப்புல வந்துட்ட? என்ன சந்திரா, என்ன விஷயம் சொல்லுங்க. ஈஸ்வரி, எனக்கு ஒரு உதவி செய்யணும்டி நீ. என்ன லதாக்கா சொல்லுங்கக்கா. நீ முன்னாடி பஜ்ஜி கடை போட்டுட்டு இருந்தேலடி, பானிபூரி பஜ்ஜிலாம், அந்த கடையோட வண்டியை நீ வச்சிருக்கியாமே? ஆமாக்கா, பானிபூரி கடை போட்டேன், இப்போ உடம்புக்கு முடியல, அதனால கடை போடுறதில்ல. வண்டி இருக்குக்கா. ஏன்க்கா? ஒன்றும் இல்லை ஈஸ்வரி, நம்ம லதாக்கா நாளையிலேருந்து இட்லி கடை போட போறாங்க, அதுக்கு வண்டி பார்த்துட்டு இருந்தாங்க. அதை நான் தான் சொன்னேன் ஈஸ்வரிட்ட வண்டி சும்மா தான் கிடக்குதுன்னு. ஆமா ஈஸ்வரி, வண்டி நீ தரியா? லதாக்கா வண்டி சும்மா தான் இருக்குது, நானே விற்கலான் தான் இருந்தேன், வேணா எடுத்துக்கங்கக்கா. அது சரி, எம்புட்டுன்னு சொல்லுடி. புதுசா பாஞ்சாயிரத்துக்கு வாங்கினேன்க்கா, வேணா ஒரு பதினோராயிரத்துக்கு எடுத்துக்கோங்க. பதினோராயிரமா? சரிடி, நான் இப்போ ஒரு ஐயாயிரம் தரேன்டி. ஆ, மீதி காசை கொஞ்சம் கொஞ்சமாக தவணையாக தரேன்டி. ஆமாம் ஈஸ்வரி, நாளையிலேருந்து கடை ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருவாங்க, இப்போதைக்கு வாங்கிக்க. அப்படியாக்கா? என் வீட்டுக்கார்ட்டி நான் கேட்கணும், கேட்டு வைக்கிறேன். அவரும் ஒன்றும் சொல்ல மாட்டார், உங்களுக்காக தானே. சரி, நீங்கள் நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வாங்க, பேசி முடிச்சுக்கலாம், வண்டியை எடுத்துகிட்டு போயிருங்க கையோட. சரி ஈஸ்வரி, ரொம்ப நன்றி. அக்கா கொஞ்சம் பெயிண்ட்டு கீண்ட்டு அடிச்சுக்கோங்கக்கா, பெயிண்ட்லாம் கொஞ்சம் உறிஞ்சிருச்சு மழையில், வெயிலையும் மழையிலையும் நின்றுச்சுல, அதனால் பெயிண்ட்லாம் போயிடுச்சு. கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் வண்டி. சரி ஈஸ்வரி, ரொம்ப நன்றி. அப்போ நாளைக்கு நான் பணத்தை எடுத்துகிட்டு வரேன், உங்கள் வீட்டுக்கார்ட்ட கொஞ்சம் பேசி வைடி. சரிக்கா, நான் பேசிக்கிறேன்க்கா. அப்போ நாளையிலேருந்து லதாக்கா வீட்டிலேருந்து இட்லி சாப்பிட்லாம் அப்படிதானே? அதுக்கு என்னடி, வந்து சாப்பிடுங்க, உங்களுக்காக தானே கடை ஆரம்பிச்சிருக்கேன். ஆமா ஈஸ்வரி, லதாக்கா கைமணம் தான் தெரியும்ல இந்த ஊருக்கே, வேணா வந்து வாங்கிக்க. சரிக்கா சரிக்கா, அப்போ நான் வாரேன், நீங்கள் நாளைக்கு வீட்டுக்கு வாங்க. ஆ சரி ஈஸ்வரி. சந்திரா ரொம்ப நன்றிடி எனக்கா என் கூட வந்ததுக்கு. அதனால என்னக்கா, நீங்க நாளையிலேருந்து ஆரம்பிங்க, நாளைக்கு காலைல வரேன், வண்டியை வாங்கிட்டு வந்து கடையை திறந்துருவோம். சரிடி சந்திரா, அப்போ இன்னைக்கு போய் அரிசி உளுந்து ஊற வைக்கிறேன் கொஞ்சமா, நாளைக்கு நைட்டுக்கு மட்டும் இட்லி சுடுற மாதிரி. பாப்போம் வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு. சரிக்கா, அந்த கருமாரி புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கணும்டி.
பாவம் அத்தை உடம்பு சரியாம படுத்து கிடக்குறாங்க. கஞ்சி வச்சு தரலாமா, சூப் வச்சு தரலாமா, என்ன பண்றது? சரி அத்தைக்கிட்டே போய் கேட்போம். பாவம் சூப் வச்சு கொடுப்போம், ஜுரத்துக்கு இதமா இருக்கும்.
இந்த ஆளை பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொன்னா எம்புட்டு நேரம் ஆக்குறா இருப்பாரு.
பொன்வண்டு
யோ, எம்புட்டு நேரம் பிரியாணி வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
வாங்கிட்டு வந்துட்டேன்டி.
குடு குடு, நல்ல லெக் பீஸா பார்த்து வாங்கிட்டு வந்தால குடு. அப்பா, காலையில இருந்து குளிர் ஜுரம் வந்த மாதிரி நடிச்சு நடிச்சு டயர்ட் ஆயிட்டேன். ம்
அடியே பொன்வண்டு, எனக்கும் கொஞ்சம் வைடி.
ஆ, உனக்கு உன் மருமக கஞ்சி கொண்டு வருவா, அதை குடி. ம், சூப்பரா இருக்கியா லெக் பீஸு. ம்,
அடியே சீக்கிரம் சாப்பிடுடி, வாடகையிட வந்துட போகுது.
எனக்கு எல்லாம் தெரியும், நீ போய் பாரு, அவ எதுவும் வந்துட போறா. ம்.
அத்தைகிட்டே கேட்டு சமைச்சிடுவோம். அத்தை,
யோ, அந்த நெட்டச்சுக்கு எவ்வளோ திமிருன்னு பாத்தியா? தேன் நிலவு போறானா, தேன் நிலவு. அதுவும் என்ன டம்மி பீஸுன்னு சொல்றாயா? எப்படி கெடுத்த பாத்தியா என் தேன் நிலவை? இந்த பொண்ணு வந்துக்கிட்டே வா, எப்படி அவ ஹனிமூன் கொண்டாடுறா நானும் பாக்குறேன். ம்.
என்னது இந்த அத்தை நடிச்சதெல்லாம் டிராமாவா? அப்போ உண்மையாலுமே காய்ச்சல் இல்லையா?
அதுக்கு தான் குளிர் ஜுரம் வந்த மாதிரி நடிச்சேன். இப்போ அவங்க வாயாலே தேன் நிலவு போலன்னு சொல்லிட்டாங்க பாத்தியா? பொன் வண்டா கொக்கா.
பொன்வண்டு இருந்தாலும் இதெல்லாம் தப்புடி, பாவம் அதுங்க சின்ன சிறுசுங்க.
யோ, நீ கம்முனு கடை, அவளுக்கு சப்போர்ட் பண்ணார. அவ கொண்டு வர கஞ்சியை குடிச்சிட்டு வாயை மூடிட்டுரு.
ஓ my God அத்தை, நீ இவ்வளோ பெரிய வில்லியா இருக்கியா? உன்கிட்ட இருந்து கொஞ்சம் கூட நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, நீ வில்லியா இருப்பேன்னு. சரி சரி, உன்னை பார்த்துக்கிறேன். நீ மாமியார், நீ எட்டடி பாஞ்சா நான் மருமக எண்பதடி பாய்வேன்ல. இன்னைக்கு இருக்கு உனக்கு. ஏன் ஹனிமூனியா நீ கேன்சல் பண்ற? உனக்கு இன்னைக்கு சனி மூணு ஆக்குறேன். இன்னைக்கு நான் வைக்க போறது சூப்பு இல்லை, உனக்கு வைக்க போறேன் ஆப்பு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? அப்போ நான் கேட்குற கேள்விக்கு பதில சொல்லுங்க. நீங்கள் நாளைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு வரலாம். சரி, இன்னைக்கான கேள்வி என்னன்னா, இசையின் பாட்டி என்ன சாப்பிட்டாங்க? மறுபடியும் சொல்கிறேன், இசையின் பாட்டி என்ன சாப்பிட்டாங்க? வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் சரியான பதில் அனுப்புங்க. நீங்கள் நாளைக்கு கிராமத்து காதலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரலாம். ஃபர்ஸ்ட் மூணு பேர் தான் வர முடியும். அதனால் சீக்கிரம் பதில சொல்லுங்க. பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. சரி, ஓகே, நாளைக்கு இன்னொரு எபிசோட்ல பார்க்கலாம். பாய், லவ் you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணணும், உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.